ஒரே ஒரு விஷயம், கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய டைம்ல கிடைக்கும். ஆனா அந்த டைம்லயே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். விட்டுட்டு போயிட்டோம்னா நம்மளால வர முடியாது. நான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். செவன் இயர்ஸா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்ல வந்து குரூப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். எக்ஸாமுக்குள்ள என்டர் ஆகும்போது இதோட சீரியஸ்னஸ், எந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கும் எதுவுமே எனக்கு தெரியாது. கொஞ்சம் படிச்சிடலாம், ஈஸியா போயிடலாம் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல தான் உள்ள வந்துட்டேன். ஆனா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப மார்க்ல தான் அப்படின்னா அந்த கட் ஆஃப் கிட்டே எல்லாம் வரல, ரொம்ப மார்க் டிஃபரன்ஸ்ல போக ஆரம்பிச்சிச்சு. ஓகே, நம்ம ஒர்க் பண்றது பத்தல, இன்னும் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மார்க்ல போக ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா ரயில்வே எக்ஸாம் எல்லாம் எழுதுவேன். டூ மார்க்ஸ் ஒன் மார்க்ஸ்ல எல்லாம் நிறைய எக்ஸாம் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அப்போ வந்து நான் இன்ஜினியரிங் முடிச்சு கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, த்ரீ இயர்ஸா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், எந்த எக்ஸாமுமே கிளியர் பண்ண முடியல, வேண்டாம் விட்டுடலாம். ஏன்னா எஜுகேஷன் லோன் வேற இருந்துச்சு, பிரைவேட் செக்டர்ல போகலாம், போய் ஏதாவது வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து டைவர்ட் ஆயிடுவேன். ஆனா கொஞ்ச நாள் அப்படியே மறுபடியும் எக்ஸாம் வரும்போது என்னோட மைண்ட் வந்து மறுபடியும் இல்ல, மூணு வருஷம் இதுக்குன்னு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இப்போ நான் விட்டுட்டு போயிட்டேன்னா மறுபடியும் என்னால் இதுக்குள்ள வர முடியாது, மறுபடியும் நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்பேன். ஆனா ஒரு விஷயம் அப்பப்போ எல்லாருக்குமே இருக்கும், ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ரொம்ப இதாயிடுவோம். ஏன்னா இப்படியே இருந்துடுவோமா, கிளியர் பண்ணாமலே போயிடுமோ, வருஷம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னோட பேரண்ட்ஸ் வந்து ஓகே பரவாயில்ல, டைம் போனாலும் பரவாயில்ல, நீ வந்து ப்ரிப்பேர் பண்ணு, கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. என்னோட சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். நான் மேரேஜுக்கு அப்புறம் சென்னையில வந்துட்டேன். சென்னையில வந்ததுமே மறுபடியும் நினைச்சேன், ஓகே ஏதாவது பிரைவேட் செக்டர்ல ஒர்க் பண்ணிட்டே பண்ணலாம், அந்த டைவர்ஷன் எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா என்னோட ஹஸ்பண்ட் அதுக்கு ஒத்துக்கல, வேண்டாம் இவ்வளவு டைம் எடுத்துட்டேல, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணு. அப்படியே போய் போய் செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஆனா ஒவ்வொரு கட்டத்திலையும் நான் விட்டுட்டு போகணும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு அந்த ஆசை வந்து என்னை விட்டுட்டு போக விடாது, மறுபடியும் அதுக்குள்ளேயே கொண்டு வந்து நிறுத்தும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து கொஞ்சம் இஷ்யூனால நான் எக்ஸாம் எல்லாம் எழுதல, ஒன் இயர் பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் டுவெண்ட்டி டூல இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.